Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/8/2025 மாதம் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே என்ன சொன்னோம், ஏ போர்டு கட்டாயமாக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆல் போர்ட்லேயும் நம்ம என்ன சொன்னோம், ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறோன்னு எதிர்பார்த்தோம். 2 1க்கு முதல் ப்ரையாரிட்டி. ஆனால் அடித்த நம்பர் 2 6 சூப்பராக இருந்துச்சு. 226ன்னு அடித்தாங்க. செமையாக கொடுத்துருந்தா ஒரு அருமையான மெத்தேடு. நம்ம நேற்று சொல்லும் போதே என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது. போன மாதம் வந்து நமக்கு 444ன்னு ஆடினாங்க இல்லையா, 441ன்னு நடந்தாங்க. சரியா? அப்போ 441க்கு நமக்கு திரும்ப ரெண்டாம் நம்பர் பேஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் 2 2 1ன்னு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே 2 2 6ன்னு ஆடிட்டாங்க. அவ்வளோதான். சப்போஸ் நமக்கு கொடுத்த நம்பர் அவ்வளோதான், கரெக்டு தான். ஆனால் இதே அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஒரே ஒரு போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி ஆடிந்தாங்க. நான் போனேன்னா ஒரு மாதம் கழித்து திரும்ப ஆடுறாங்க, 31 நாள் கழித்து திரும்ப ஆடுறாங்க. திரும்ப அப்படி தான் வைப்பாங்கங்கிறது நம்முடைய கெஸ் எந்த அளவுக்கு அக்யூரஸாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அதனால தான் நம்ம சொன்னோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன ஆடுறாங்களோ, நான் தான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு மாதத்தில் ஃபஸ்ட்டு என்ன ஆடுறாங்களோ அடுத்த மாதம் அதே சேம் மெத்தட்ஸ் நிறையா ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னா அதுக்கு உதாரணம் தான் இப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்டுட்றேன். போன மாதம் என்னங்க கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு 441, இந்த மாதம் என்ன கொடுத்தாங்க 226, அவ்வளோதான். அப்படியே ஏபி அழகாக மேட்ச் பண்ணிட்டாங்க. மறுபடியும் நமக்கு ஏபியில் தான் மேட்ச் பண்ணிக்கிறாங்க டபுள்ஸாக. சரிங்களா? சி போர்டு நமக்கு எப்பயுமே தனி சர்க்கிள். நீங்கள் எப்பயுமே சி போர்டை விட்டுருங்க. சி போர்டு எப்பயுமே ஒரு தனி சர்க்கிளாக மேட்ச் ஆகிட்டே வரும். அது வேறு மாதிரியான மெத்தட்ஸ். சரிங்களா? அது சி போர்டை பொறுத்த முடிக்கும் அது வேறு மாதிரியான மெத்தடு. இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பி போர்டு மட்டும் ஏபி போர்டு மட்டும் வேறு மாதிரி வரும். அப்போ சி போர்டு நமக்கு எப்பயுமே வேறு மாதிரி தான் வரும். சரிங்களா? பட் அதை கனெக்ட் பண்ணி கொடுத்தா ஓரளவுக்கு நல்லா வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 2ஆம் தேதி இல்லையா, நான் 2ஆம் தேதின்னு சொல்கிறத விட ஃபஸ்ட்டு வந்து நமக்கு karunya போன மாதம் ஃபஸ்ட்டில் என்னங்க ஆடினாங்க அதையும் நம்ம தெளிவாக பார்த்துட்டு வந்துடும். ஏன்னா போன மாதம் karunya ஃபஸ்ட்டு ட்ரா வந்து 227 நடனாங்க. இன்றைக்கி அடிக்கப்பட்ட அதே ரிசல்ட்டை அவங்க 227ங்கிறத ஃபஸ்ட்டு ட்ராவிலே ஆடினாங்க. போன மாதம் ஃபஸ்ட்டு அவங்க தான் ஆடினாங்க. சரிங்களா? அப்போ நமக்கு மறுபடியும் என்ன எதிர்பார்க்குறோம், அதுக்கப்புறம் என்ன ஆடினாங்க 007ன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் ஆடின நம்பர் எல்லாமே வந்து நமக்கு 887, ஆமாம் 867 67 என்ன இது சம்திங் நம்பர், மறுபடியும் 7 நம்பரு வரிசையாக நம்ம தொடர்ந்து 7 நம்பர் கொடுத்து நமக்கு ஆட்டம் ஆடினாங்க போன மாதம். அதில் ஒரே ஒரு ட்ரா மட்டும்தான் நமக்கு மிஸ்ஸிங்கு. மற்றபடி எல்லா ட்ராவுமே நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன கொடுத்தாங்க karunya பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படி தான் ஆடினாங்க இல்லையா. அதே மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை மறுபடியும் இவங்களும் அதே மாதிரி ஏதாவது டபுள்ஸை முயற்சி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2/8/2025 காருண்யாவுடைய நமக்கு 717வது ட்ரா. சரிங்களா? இதில் முதல்ல நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி ட்ரையல் நம்பர் 011ன்னு நடந்தாங்க இல்லையா. 011 தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி 717 அப்படிங்கிறது நமக்கு என்னவாக இருந்துச்சுன்னா இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 226. அது போக போன வாரம் கடைசியில் நமக்கு karunya ஆடினாங்க. அது என்ன ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 960ன்னு ஆடினாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பட் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு மறுபடியும் மாற்றுவாங்கன்னு எதிர்பார்த்தா மாற்றலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இன்றைக்கி எப்படி மேட்ச் ஆகலாம்? ஏன்னா போன வாரமே நமக்கு இடக்கு முடக்க அடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் ஏதாவது மாற்றி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா தொடர்ந்து நமக்கு ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணிகிட்டே வந்தாங்க. நம்ம போன வாரத்தில் நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக 7ஆம் நம்பர் தொடர்ந்து முயற்சி பண்ணாங்க. அந்த வாரத்தில் வந்து நமக்கு என்ன பண்ணாங்கன்னா அப்படியே டோட்டலாகவே ட்ரையல் நம்பர் அப்படியே மேட்ச் பண்ணி ஆடிட்டாங்க. 960 அப்படிங்கிறத ட்ரையல் நம்பர் மேட்ச் பண்ணி ஆடினாங்க. பட் அந்த மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கான சான்சஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். உங்கள் கணக்கில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 226 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை கனெக்ட் பண்ணி பார்ப்போம். அது போக ப்ளஸ் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தா இன்றைக்கி நமக்கு ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் தான் எடுத்தாங்க. ஏன்னா நமக்கு வந்து ஏ போர்டில் வந்து ஒரு 15 நாளாக இருந்துச்சு. சரிங்களா? ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் ஒரு 15 நாளாக இருந்துச்சு. அடுத்து பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 22 நாளாக பெண்டிங். சரிங்களா? அப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் தான் எடுத்திருக்காங்க. அதே போல் நமக்கு இன்னும் என்னென்ன பெண்டிங் நம்பர் இருக்குன்னு பார்த்துவோம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3, சி போர்டில் வந்து 20. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு நம்புகிறோம். சரிங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் மட்டும்தான் ஒரு எத்தனை நாளாக இருக்குது? 3 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 1, பி போர்டில் வந்து நமக்கு ஆமாம் பி போர்டில் வந்து 10, சி போர்டில் வந்து நமக்கு 45 நாளாக இருக்குது. 2 போர்டு பெண்டிங். பார்க்கலாம் எப்படி வருது நாளைக்கு. அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, சி போர்டில் வந்து நமக்கு 22. சரிங்களா? இதுவும் ஒரு போர்டு பெண்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் வந்து 4. சரிங்களா? இதுவும் நமக்கு பெண்டிங்காக தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 13 நாள் இருக்குமா? ஆமாம் இருக்கும். 13 நாள் ஆச்சு. சரிங்களா? ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 13 நாளாக பெண்டிங் இருங்க. பார்த்தாலாமே 13 நாளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம் 13 நாளாக தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2 4 6 7 8 நாளாக இருக்குது பெண்டிங். சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 4 நாளாக இருக்குது. அவ்வளோதான் பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பரு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 6, பி போர்டில் வந்து நமக்கு வந்து இப்போ ரீசெண்டாக வந்துச்சு, அதனால் ஒரு 2, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 9, அவ்வளோதான் பெண்டிங்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு 2, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6. அடுத்து 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0வும் அதே தான். 0 வந்து நமக்கு ஒரு 4, பி போர்டில் ஒரு 12, சி போர்டில் ஒரு 5. சரிங்களா? டோட்டலாகவே நமக்கு இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னும் பெஸ்ட்டாக நமக்கு என்ன வருது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு 4ஆம் நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுபடியும் மேட்ச் ஆகுது. மறுபடியும் 2க்கு 4 அப்படிங்கிற நம்பர் மறுபடியும் அதே நம்பர் தான் நமக்கு திரும்ப கொடுக்குறோம். அதாவது 2 நம்பருமே சேர்த்து கொடுக்குறோம். வந்தால் 4 நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா என்னங்க வரும்? மறுபடியும் 2ஆம் நம்பர் தான் வரும். 2ஆம் நம்பர் மறுபடியும் சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். வந்துச்சுன்னா நமக்கு 3 2 எங்கேயாவது வந்திருக்கானா? இல்லை, நமக்கு 2 2 தான் வந்திருக்கு. ஏன்னா இன்றைக்கி மொத்த ரிசல்ட்டையும் வந்து 51 466 அவ்வளோ தான் மொத்த ரிசல்ட். அப்போ நமக்கு 3 டைமில் 2ஆம் நம்பர் வரல, 2 டைம் தான் வந்திருக்கு. அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு மறுபடியும் இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். என்னுடைய கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் சொல்லுது. திரும்ப வந்து 2 2ன்னு திரும்ப தொடர்ந்து கீழே 2ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும், நேற்று ஏ போர்டில் 2ஆம் நம்பர் வச்சாங்களா, மறுபடியும் இன்றைக்கி ஏ போர்டில் 2ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு 2 2ன்னு வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். அப்படி வந்துச்சுன்னா வரும், கண்டிப்பாக இருக்கான்னு பார்ப்போம். அதே மாதிரி சி போர்டு எடுத்து பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டு எனக்கு 1ஆம் நம்பர் மேலே டவுட். ஏன்னா 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இன்றைக்கி ட்ரையல் நம்பர்லேயும் ஒரு 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 011. அதே மாதிரி 717 அப்படிங்கிற நம்பர்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை திரும்ப 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பாக தான் சொன்னாலும் என்ன 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? நேற்று எப்படி ரெண்டாம் நம்பர் தான் அதிகமாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு மாதிரி இன்றைக்கி 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு பேசிக் வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா 7ஆம் நம்பர். சரிங்களா? எனக்கு இது மேக்ஸிமம் இது மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப மேட்சிங்காக வரக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 3ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். ஏன் 3ஆம் நம்பர் வருது அப்படின்னா, இன்றைக்கி வந்து 6க்கு 3ங்கிற நம்பர் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது எக்ஸ்ட்ரா நிறைய வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் 45 நாள் பெண்டிங். சரிங்களா? அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். இன்றைக்கி வந்து 45 நாளுங்கும் போது நமக்கு இந்த ஒரு மாதத்தை தாண்டி போயிட்டுருக்கு. இப்போ இந்த மாதத்தோட சேர்த்திங்கன்னா, 8வது மாதத்தோட சேர்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆமாம், இப்போ 45னா இப்போ போன மாதம் வந்து நமக்கு 7வது மாதம் வரல. இப்போ 6வது மாதத்தில் வந்து நமக்கு ஒரு 10 ட்ராக்கு முன்னாடியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு 3 மாதமாக கிட்டத்தட்ட 1.5 மாதம் தாண்டி பக்கமாக இருக்குது. அதனால் நமக்கு அது வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா ரெட்டப்பட நம்பரான 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் இந்த கணக்கில் மேட்ச் ஆயிரும். சரிங்களா? இப்படி மேட்ச் ஆகிருக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ நமக்கு நாளைக்கு ஆல் போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நமக்கு எது கொடுக்குறோன்னா 4ஆம் நம்பர் கண்டிப்பாக வரணும், 8ஆம் நம்பர் வரணும். சரி, 8ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். 1ஆம் நம்பர் ரொம்ப பெனிஃபிட்டாக வரணும், 7ஆம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது அதிகமாக எனக்கு வரக்கூடிய நம்பர். இதை தாண்டி ஏதாவது இருந்தால் 3ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணும்னு தான் எனக்கு கணக்கில் வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.